பட்டிதொட்டி எல்லாம் பட்டைய கிளப்பும் GOAT சிங்கிள் ட்ராக். விஜய் நடிப்பை தாண்டி பாடல்களை பாடுவதிலும் அதிகம் ஆர்வம் கொண்டவர் ஒருவர். சினிமா துறையில் நடிக்க ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து தன் படங்கள் மட்டுமின்றி பிற படங்களில் பாடல்களையும் பாடியிருக்கின்றார். அதற்கு பிறகு முன்னணி நடிகராக வளர்ந்த பின் தன்னுடைய படங்களில் முதல் பாடல் அல்லது ஏதாவது ஒரு பாடலாவது பாடி வருகிறார். அந்த வகையில் கடைசியாக லியோ திரைப்படத்தில் கூட அனிருத் இசையில் நாரடிதான் என்கின்ற பாடலை பாடியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் தி கோட் படத்திலும் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஒரு பாடலை அவர் பாடியிருக்கின்றார். முன்னதாகவே தகவல் வெளியாகி இருந்தது. அந்த தகவல் உண்மைதானாம். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு யுவன் சங்கர் ராஜா விஜயின் இத்திரைப்படத்திற்கு இசை அமைக்கின்றார். முன்னதாக இருவரும் புதிய கீதை திரைப்படத்தில் இணைந்து பணியாற்றினர். இந்த நிலையில் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய Yuvan the greatest of all time படம் குறித்த சில விஷயங்களை பேசி இருக்கின்றார். அவர் பேசும்போது the greatest of all time படம் அப்டேட்டை நான் சொல்ல மாட்டேன். இந்த முறை நான் தெளிவாக இருக்கின்றேன். பேச்சு இல்லை, வீச்சு தான். நான் மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். படத்தின் அனைத்து வேலைகளும் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று பேசியிருந்தார். இந்த நிலையில் அந்த பாடலை குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது என்னவென்றால், அந்த பாடலை ரெக்கார்டிங் செய்ய விஜய் மட்டும் 4 மணி நேரம் எடுத்துக்கொண்டாராம். அந்த அளவிற்கு யுவன் சங்கர் ராஜா அந்த பாடலை சொல்லிக் கொடுத்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த பாடலை பாடிய விஜய் பாடிக்கொண்டே இருந்தாராம். அந்த பாடலும் மிக அருமையாக வந்து இருக்கின்றதாம். இதுவரை ரசிகர்கள் யாருமே பலரும் யுவன் சங்கர் ராஜா மற்றும் விஜய் கூட்டணியில் படம் வர வேண்டும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு அந்த பாடல் விருந்தாக அமையும் எனவும் நம்பத்தக்க சினிமா வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதுவரை விஜய் தன்னுடைய படங்களில் பாடிய பாடல்களுக்கு எல்லாம் இவ்வளவு நேரம் எடுத்ததாக தகவல்கள் வெளியானதே இல்லை. முதல் முறையாக ஒரு பாடலை பாட அவர் 4 மணி நேரம் எடுத்துக்கொண்ட தகவல் வியப்பை ஏற்படுத்தி உள்ளது.